Tenali Raman கதைகள் அறுபத்தி எட்டு. மணல் தங்கமாக மாறிய கதை. விஜயநகரத்தில் சுப்பராமன் என்ற சாதாரண விவசாயி இருந்தான். அவன் எளிமையானவன், ஏழை. அவனுடைய வாழ்க்கை முழுவதும் நம்பிக்கையை சுற்றித்தான் நகரும். கொஞ்ச நாட்களில் அவன் வயலில் தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் கருகின. வருமானம் இல்லாமல் போனது. வாழ்க்கை முடிந்துவிட்டது போல தோன்றியது. அவன் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. நான் இப்படி உட்கார்ந்தால் பயனில்லை, அரசவைக்கு சென்று உதவி கேட்பதுதான் ஒரே வழி என்று நினைத்து கிருஷ்ணதேவராயரின் அரண்மனைக்கு வந்தான். அவனை பார்த்த கிருஷ்ணதேவராயர் காரணம் கேட்டார். சுப்பராமன் சொன்னான், மகாராஜா, எனக்கு வாழ்க்கை வாழவே வழியில்லை, கொஞ்சம் உதவி செய்ய வேண்டும். அப்போது அரண்மனையில் இருந்த தெனாலிராமன் மெதுவாக புன்னகைத்தான். மகாராஜா, உதவி செய்யலாம், ஆனால் இந்த மனிதனுக்கு நாம் பணத்தை மட்டும் அளிப்பது சரியான வழி இல்லை. அவனுக்கு தானாகவே வாழும் வழியை சொல்லித்தர வேண்டும். கிருஷ்ணதேவராயர் கண்களை உயர்த்தி கேட்டார், எப்படி? தெனாலிராமன் சுப்பராமனை நோக்கி சொன்னான், உன்னுடைய வயலில் எப்போதும் இருந்த மணல்தான் உன்னை காப்பாற்றும். அதை நீ தங்கமாக மாற்றிவிடு. சுப்பராமன் அதிர்ந்து போய் கேட்டான், மணல் எப்படி தங்கமாக மாறும் ஐயா? தெனாலிராமன் அமைதியாக கூறினான், மணலில் நீ உன் முயற்சியால் உழுது அதில் விதை போட்டால் காலமும் உழைப்பும் அதை உண்மையான தங்கமாக மாற்றும். பயிர் வந்தால் வருமானமும் வரும். அதுதான் உண்மையான தங்கம். சுப்பராமனுக்கு அது தெளிவானதும் அவன் வீட்டுக்கு திரும்பி தன் கைவசம் இருந்த கொஞ்ச பணத்தில் நிலத்திற்கு தண்ணீர் வாங்கினான். தினமும் உழுதான். ஒரு சில மாதங்களில் வயல் பசுமையாகி பயிர் நன்றாக வளர்ந்தது. அவன் கிடைத்த வருமானத்துடன் மீண்டும் அரண்மனைக்கு வந்து வணங்கி நன்றி சொன்னான். ஐயா, நீங்கள் சொன்ன மணல் இன்று எனக்கு தங்கமாக மாறிவிட்டது. மிக்க நன்றி ஐயா. தெனாலிராமன் சிரித்துவிட்டு, அதை நீதான் செய்தாய், நான் சொன்னது வெறும் வழி மட்டுமே. கிருஷ்ணதேவராயர் மகிழ்ச்சி அடைந்தார். நீதி. உழைப்புடன் நம்பிக்கையும் சேர்ந்தால் சாதாரண மணலும் தங்கமாக மாறும். மணல் தங்கமாக மாறும் மந்திரம் இருந்தால் எவனும் வேலைக்கு போயிருக்க மாட்டான், எல்லாம் மணல் வாங்கியே கோடீஸ்வரனாக இருப்பானுங்க. ஆனால் உழைப்பு தான் உண்மையான கோடீஸ்வரனாக்கும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.